படம் நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
பார்க்கணும்னு எதிர்பார்க்குறேன். டிக்கெட் கிடைக்கலண்ணா. ஃபர்ஸ்ட் ரோஹிணி தான் போய் கேட்டோம். ரோஹிணியில் கேட்டால் இல்லைன்ட்டு இருக்காங்க.
படம் வர ட்ரெய்லர் பார்த்தாலே சும்மா அதிருது. வந்த உடனே Famous.
என்ன சொல்றாங்க கவுண்டர்ல? டிக்கெட் கிடைச்சிட்டா உங்களுக்கு?
டிக்கெட் இன்னும் கிடைக்கலன்றாங்க. இன்னும் வாய்ப்பு இன்னும் வரலன்றாங்க.
சார், விஜய் படம்னாலே என்ன சார் சொல்றது, 10 out of 10 தான் சார்.
டிக்கெட்டுக்காக தட்டு தட்டா சுற்றிட்டு இருக்கேன், எங்கேயுமே கிடைக்கல.
ரெண்டு வார்த்தை கோட்டை பத்தி எதுவும் பேசுவீங்களா?
எல்லாம் தெலுங்கு.
தெலுங்கு. Okay okay okay.
என்னதுண்ணா?
இல்ல, கோட் படத்துக்கு டிக்கெட் கிடைச்சிருச்சா உங்களுக்கு?
இல்லைண்ணா, கிடைக்கலண்ணா.
ஓகே. எவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்கீங்க படம்?
அது படம் பார்த்தா தானே தெரியும் எப்படி ட்ரைலருக்கும் அதுக்கும்.
படம் நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
பார்க்கணும்னு எதிர்பார்க்குறேன். டிக்கெட் கிடைக்கலண்ணா. ஓகே.
என்ன சொன்னாங்க கவுண்டர்ல?
இதுலண்ணா ஆயிட்டு இருக்குண்ணா.
டிக்கெட் கவுண்டர்ல
ஃபர்ஸ்ட் ரோஹிணி தான் போய் கேட்டோம். ரோஹிணியில் கேட்டால் இல்லைன்ட்டு இருக்காங்க. அதான் வேற தேட்டர் ட்ரை பண்ணணும்ண்ணா.
சரி. ஓகே. கோட் படத்துக்கு டிக்கெட் கிடைச்சிருச்சா உங்களுக்கு?
அவுட்டா? ஆ, கிடைக்கல.
என்ன சொல்றாங்க கவுண்டர்ல?
நல்லா இருக்கு படம். வர ட்ரெய்லர் பார்த்தாலே சும்மா அதிருது. வந்த உடனே Famous.
இல்ல, உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கலையா, அதை எப்படி ஃபீல் பண்றீங்க? இப்போ சிலவங்கள வந்து விஜய் படம் ஃபர்ஸ்ட் படமே ஃபர்ஸ்ட் ஷோவே பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஸோ உங்களுக்கு கிடைக்கல, எப்படி ஃபீல் பண்றீங்க?
அப்படியே இல்லை, பார்க்கணும். ஆனா பார்த்துருவேன்ல, எப்படி இருந்தாலும் பார்த்துடணும்னா பார்த்துடலாம்.
என்ன எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கு உங்களுக்கு ட்ரெய்லர் பார்க்கும்போது?
ட்ரெய்லர் பார்க்கும்போதா எப்படி விஜய்னாலே மாசு. இந்த படத்துல இன்னும் மாசா இறக்கிருக்காங்க.
விஜய் வந்து அரசியல் கட்சி தொடங்கியிருக்கிறாப்ல. ஸோ படத்துல பாலிடிக்ஸ் எதுவும் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல தெரியல, அது படம் பார்த்தா தான் தெரியும் நினைக்கிறேன்.
என்ன சொல்றாங்க கவுண்டர்ல? டிக்கெட் கிடைச்சிட்டா உங்களுக்கு?
டிக்கெட் இன்னும் கிடைக்கலன்றாங்க. இன்னும் வாய்ப்பு இன்னும் வரலன்றாங்க. அதனால
எவ்வளவு நேரமா வெயிட் பண்றீங்க டிக்கெட்டுக்காக?
நான் எப்போ நியூஸ்ல அறிவிச்சாங்களோ அப்பத்துலேருந்து.
காலையில சத்தியம் தேட்டர்லாம் டிக்கெட் கொடுத்ததா சொன்னாங்களா? அங்க போனீங்களா?
சத்தியம் தேட்டரில் பார்த்தேன். பட் என்ன இன்னும் கிடைக்கல சத்தியம்ல. சரி, பார்த்துட்டு தான் இருக்கிறேன் இன்னும்.
எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்றீங்க படத்தை?
படம் வந்து
எல்லா படமும் வந்து ஆடியோ லான்ச்சோட தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த படம் ஆடியோ லான்ச் எதுவுமே இல்லாம வருது.
வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இல்லையே. எனக்கு வந்து படம் வந்து ஸ்டோரி தான் வேணும். ஸ்டோரி நல்லா இருக்கணும், ஸ்டோரி கரெக்டாக இருக்கணும். ஏன்னா இந்த படத்துக்காக நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். 50% நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த மக்களோட சேர்ந்து நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இவ்வளோ நாள் வந்து விஜய் வந்து ஒரு நடிகராக மட்டும்தான் இருந்தாரு. ஸோ இந்த படம் வந்து அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆனதுக்கு அப்புறமா வந்திருக்கு. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து நான் எப்பவும் போல தளபதியாக தான் பார்க்குறேன்.
வேற
வேற என்ன மாதிரி சஸ்பென்ஸ்லாம் படத்துல இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
சஸ்பென்ஸ்.
இல்ல, பெரிய ஆர்டிஸ்ட் ஒருத்தர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்கல்ல, ஸோ அது யாரா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்றீங்க?
மேபி விஜயகாந்தா இறக்குறதா சொல்றாங்க. பட் எனக்கு தெரில. ஆனால் ட்ரெய்லரை பார்த்த வரைக்கும் நல்லா தான் இருந்தது. ட்ரெய்லர் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி படம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அது மாதிரி மக்கள்கிட்ட வந்து இந்த பாடல்கள் எல்லாமே வந்து ஒரு ஆவரேஜாக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட்ஸ் இருக்கு. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க?
பாடலை பொறுத்த வரைக்கும் அவ்வளோலாம் இல்லை, நானே சொல்கிறேன். ட்ரெய்லர் ஓகே, பாடலில் கொஞ்சம் சொதப்பல் தான் இருக்குது. பாடலை விட படம் நல்லா இருக்கணும்.
Thank you, thank you. Ticket கிடைச்சிருச்சா உங்க முதல்ல உங்களுக்கு?
ஆ yes sir, yes sir.
கிடைச்சிருச்சா?
ஆ புக் பண்ணியிருக்கிறது அன்னைக்கு இல்லை சார், வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. எப்பவுமே விஜய்
எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க படத்தை?
சார், விஜய் படம்னாலே என்ன சார் சொல்றது, 10 out of 10 தான் சார் எப்பயுமே. Yes sir.
Vijay வந்து இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவரா இந்த படத்துல தான் இன்ட்ரோ வராரு. ஏன்னா இது வரைக்கும் அவர் ஒரு நடிகராக தான் இருந்தார். இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவராக வராரு. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
சார், தளபதி எது வந்தாலும் கரெக்டாக தான் இருக்கும், இதுவும் கரெக்டாக தான் இருக்கும்னு மக்கள் எல்லாம் நம்புறாங்க சார்.
ஒரு பெரிய பிரபலம் ஒருத்தர் படத்துல இருக்கிறதா சொல்றாங்கல்ல, ஸோ அது யாரா இருக்கும் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
சார், அஜித் நினைக்கிறேன் சார். அஜித்னு நினைக்கிறேன் சார்.
நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க.
தலை இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு மேடம்?
சார், ட்ரைலர் பார்க்கும் போதே தெரியுது படம் எப்படி இருக்கும்ன்ட்டு. எனக்கு படத்தை நீங்க பாருங்க.
ஓகே, இந்த சாங்ஸ்லாம் வந்து ஆவரேஜா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸ்லாம் கமெண்ட்ஸ் பண்றாங்கல்ல, ஸோ அதை பத்தி உங்க கருத்து என்ன?
சார், கமெண்ட் பண்றவங்க கமெண்ட் பண்ணிட்டே தான் சார் இருப்பாங்க. பாட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு எழுதுறவங்க தானே சார் தெரியும்.
உங்களுக்கு பாட்டு பிடிச்சிருக்கா முதல்ல?
ஆ ஆமாம் sir. Thank you sir.
Thank you, thank you. சொல்லுங்க. Hi bro, where are you? What is your name?
My name is Nizam. So my coming from Assam. Actually, I'm every time check me Vijay sir movie. So very good movie, and everybody come to here and please check me movie all family. I hope you very happy and very feel. So which time movie release?
GOAT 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 movie.
Good movie. So I hope everybody you come to here. This place very beautiful nearby Forum Mall. Thank you.
Anna, ticket கிடைச்சதா உங்களுக்கு? என்ன சொல்றாங்க கவுண்டர்ல?
டிக்கெட் எல்லாம் கிடைக்கல. நான் கேட்டால் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல படம் அப்படின்றாங்க. என்னன்னு தெரியல.
படமே கன்ஃபார்ம் ஆகணும்னு சொல்றாங்க.
ஆமாம், படமே இன்னும் தேட்டரில் கன்ஃபார்ம் ஆகலன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க டைமிங்காக வெயிட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதான் இருக்கும்.
எவ்வளோ நேரமா டிக்கெட்டுக்காக வெயிட் பண்றீங்க?
நான் இன்னைக்கு டே ஃபுல்லாக டிக்கெட்டுக்காக தேட்டர் தேட்டர் தான் சுற்றிட்டு இருக்கேன். எங்கேயுமே கிடைக்கல. எல்லா இடத்துலையுமே வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. பாதி ஆஃப்டர்நூன் மேலே தான் ஷோ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்னன்னு தெரியல. பாதி தேட்டரில் வந்து மன்றத்துக்கு கொடுத்துட்றாங்க. அப்படி ஆன்லைனில் புக் பண்ணாலும் அவங்களே பிளாக் பண்ணி ஓப்பன் பண்ணுறாங்க. புக் பண்ண முடியல என்னன்னு. அவ்வளோதான்.
இந்த படம் வந்து ஆடியோ லான்ச் எதுவுமே இல்லாம ஒரு வருது. ஸோ நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா படம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி?
கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
இப்போ ஹைப்புன்றது வந்து படம் இது கொடுக்கும்போது வந்து ஹைப்புன்றது சுத்தமாக இல்லை. இப்போ டிக்கெட்டோட ஹைப் வந்து என்னன்ட்டு எல்லாருக்குமே தெரியும், அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு டிக்கெட் கூட யாருக்கும் கிடைக்கல. இன்னும் நிறைய பேர் டிக்கெட் இல்லாமல் இருக்காங்க. அதே மாதிரி தான்.
இப்போ நிறைய பேர் சொல்றாங்க இந்த படத்துல வந்து இன்னொரு பிரபலம் வந்து தல அஜித்தா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நல்லாயிருக்கும். அஜித் திரு ஸ்க்ரீனில் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும்.
தல அஜித் வந்தாலும் நீங்க செலிப்ரேட் பண்ணுவீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக. தளபதி ஃபேன்ஸு தலை வந்தால் கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணுவோம்.
ஓகே. அது மட்டும் இல்லாம இப்போ விஜய் வந்து இவ்வளவு நாள் நம்ம நடிகரா பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவராகி அவர் நடிக்கிற ஒரு முதல் படமா இருக்கு. ஸோ அதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பாக இப்போ வந்து அவர் இன்னொரு ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜ் போகிறாரு. கண்டிப்பாக மக்களுக்கு நல்லது பண்ணுவார். நல்லா நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகே, இப்போ அவர் சினிமா விட்டே விலகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருல, ஸோ அதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
அது கஷ்டம் தான், எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம், மனசு கஷ்டம் தான் சினிமா விட்டு போகிறது. அவர் வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பார்க்க முடியும். அதுக்காகவே வெயிட் பண்ணி பார்ப்பாங்க வர மாதிரி. அது இல்லாத மாதிரி கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். அது இருந்தாலும் பக்கம் மக்களுக்கு நல்லது பண்ணுறது வரும்போது நம்ம அதை வரவேற்று தான் ஆகணும். நல்லா
ஸோ இந்த GOAT படத்துல வந்து இன்னொரு கமெண்ட்ஸ் எல்லாருமே வைக்கிறாங்க, என்னன்னா சாங்ஸ் எல்லாமே ரொம்ப ஆவரேஜா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி இருக்கு உங்களோட பார்வையில?
பரவாயில்ல. நம்ம வந்து அனிருத் சாங்ஸ் மட்டும் பார்த்துட்டு அனிருத் அவரோட டேஸ்ட் வேற, இப்போ யுவன் சங்கர் ராஜா இவரு வேற மாதிரி போட்டிருக்காரு. இது நம்மளால் இப்போ பாதி பேருக்கு வந்து ஆடியன்ஸ்க்கு அதை ஏற்றுக்கல. ஓகே, எனக்கு வந்து ஓகேவா தான் இருக்கு. சாங்ஸ் வந்து பெருசாக இது இல்லை.
Okay bro, thank you. என்ன சொல்றாங்க கவுண்டர்ல? சும்மா பேசுங்க.
ஆ.
படம் நீங்க எதிர்பார்க்குறீங்களா விஜய் படத்தை?
ஆ, பார்க்கணும்னு எதிர்பார்க்குறேன். டிக்கெட் கிடைக்கலண்ணா.
Okay okay.
First ரோஹிணில தான் போய் கேட்டோம். ரோஹிணில கேட்டால் இல்லைன்ட்டு இருக்காங்க.
சரி.
படம் வர ட்ரெய்லர் பார்த்தாலே சும்மா அதிருது. வந்த உடனே Famous.
என்ன சொல்றாங்க கவுண்டர்ல? டிக்கெட் கிடைச்சிட்டா உங்களுக்கு?
டிக்கெட் இன்னும் கிடைக்கலன்றாங்க.
ஓகே.
இன்னும் வாய்ப்பு இன்னும் வரலன்றாங்க.
சார் விஜய் படம்னாலே என்ன சார் சொல்றது, 10 out of 10 தான் சார்.
டிக்கெட்டுக்காக தட்டு தட்டாக தான் சுற்றிட்டு இருக்கேன், எங்கேயுமே கிடைக்கல. எல்லா இடத்துலையுமே வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. பாதி ஆஃப்டர்நூன் மேலே தான் ஷோ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. என்னன்னு தெரியல. பாதி தேட்டரில் வந்து மன்றத்துக்கு கொடுத்துட்றாங்க. அப்படி ஆன்லைனில் புக் பண்ணாலும் அவங்களே.